உள்ளத்தின் வழிபாடுதான் மனபூஜை. வெளியில் செய்யும் பூஜை நம் வாழ்வை தூய்மையாக்கக்கூடிய வழிகள். என்ன செய்ய வேண்டும் என்று உன் மனம் குழம்பாமல் இருக்க வேண்டும். விருப்பத்தை தெளிவாக மனதில் வைக்க வேண்டும். இந்த மாதத்தில் இந்த ஒரு விஷயம் எனக்கு நடக்க வேண்டும் என்று முடிவு செய். அதிக விருப்பங்கள் வைத்தால் சக்தி சிதறி போகும். உனக்கு வேண்டிய விஷயம் நடந்து விட்டது என்று முதலில் உணர்ந்து பார். அந்த மகிழ்ச்சி உன் உடலின் நடுவே பரவட்டும். அதை இருபத்தி ஒரு நாட்கள் செய்தால் மனசக்தி கூடி நல்ல சம்பவங்கள் எல்லாம் தானாக வரும். மனம் பேசுகின்ற அந்த வார்த்தைகளை கவனி. எனக்கு என்ன வருமோ நடக்குமோ என்ற சந்தேகங்களை எல்லாம் விட்டுவிடு. அதற்கு பதிலாக இது எனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்று மனதில் சொல்லிக்கொள். சில நேரம் கடவுள் தாமதம் செய்கின்றார் என்றால் அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தான் இருக்குமே தவிர அது உன் வேண்டுதல் புறக்கணிக்கப்பட்டது என்று அர்த்தமாகி விடாது. தாமதமானால் கூட பெரிதாக தருவார் என்பதை மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெளி பூஜை என்பது உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பட்டியலாக மாறும். காலை எழுந்தவுடன் கைகளை இணைத்து மனதில் சொல், இது எனக்கான நாள், இன்று நான் நினைத்தது நிச்சயம் நடக்கும், இறைவன் என்னை வழி நடத்துவார் என்று உன் வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து கொண்டு சொல். உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாம் காந்த சக்தியைப் போல ஈர்த்து கொண்டு வரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீ தெய் நெய் தீபம் ஏற்ற உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே அகன்று உன் விருப்பங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நீ மனதிற்குள் சொல்ல வேண்டிய விஷயம், நான் நினைத்ததை உன் காலடியில் வைத்து விட்டேன் முருகா, நீ எனக்காக செய்வாய் என்று நம்புகின்றேன் என்று மட்டும் தினமும் சொல்லிப்பார். சுத்தமான உள்ளத்தோடு இரு. பிறரை காயப்படுத்தாத மனம் உன்னிடம் இருந்தால் கடவுளினுடைய அனுமதி விரைவில் உனக்கு கிடைக்கும். இருக்கின்றதற்கு நன்றி, வரப்போகின்றதற்கும் நன்றி என்று மனதை அதிர்ஷ்டத்தை திறக்கக்கூடிய கதவாக மாற்று. உனக்கு எது வேண்டுமோ அதை பற்றிய ஒரு திட்டத்தை உள்ளத்தில் தெளிவாக ஏற்படுத்து. உன்னை குறைத்து பேசும் நினைவுகளை எல்லாம் நிறுத்து. என்னவாகுமோ நடக்குமோ, என் விருப்பம் தள்ளி போய் விடுமோ என்கின்ற மனநிலையை மாற்றி நடந்து கொண்டிருக்கின்றது என்ற மனநிலையை உருவாக்கிக்கொள். பத்து நாட்கள் நான் சொன்னதையெல்லாம் தினம்தோறும் செய்து பார். உனக்குள் ஒரு சக்தி பிறப்பதை நீயே உணர்வாய். உனக்கு எது வேண்டுமோ அது கிடைத்தது போல கற்பனையை உருவாக்கி உன் உடலில் அந்த சக்தி பாய நீ அனுமதி கொடுக்க வேண்டும். உன் விருப்பம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான முதல் விழிப்புணர்வு உன்னிடத்தில் இருந்துதான் எழ வேண்டும். எதை பெற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அது நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கைதான் உனக்கு அனைத்தையும் பெற்றுத்தரும்.
எத்தனையோ கஷ்டங்களை வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய். இனிமேலாவது நாம் நலமாக இருக்க வேண்டும் என்று ஒரு உறுதியோடு உன் முயற்சியை நீ செய்வாயேயானால் அதற்கான பரிசு வரவேண்டிய நேரத்தில் உனக்கு கிடைத்தே தீரும். என் காலடியில் வைத்த ஒவ்வொரு பிரார்த்தனையும் மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையின் ஒளியாக உன் கரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். பிறருக்கு நலனை நினைக்கும் நீ எப்பொழுதுமே விழுந்துவிட மாட்டாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உயர்வை நான் உன் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பாதைக்கு தேவையான ஒளி என் கரங்களின் மூலமாக உன் வாழ்விற்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. நீ எண்ணியது எல்லாம் நிச்சயம் நிறைவேறும், நல்லது நடக்கும்.